குரூப் டூ தேர்வுக்கு படித்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது குரூப் டூ சிலபஸில் UNIT ஃபோரில் பார்த்தீங்கன்னா எட்டு தொகை நூல்களை பற்றிய குறிப்புகள் கொடுத்துருக்காங்க. அதில் எட்டு தொகை நூல்கள் பார்த்தீங்கன்னா எட்டு நூல்களை பற்றி சொல்லக்கூடியது. அதில் முதலாவதாக பார்த்தீங்கன்னா நற்றிணை. நற்றிணை வந்து எட்டு தொகை நூல்களில் ஒன்று. கேள்வி இப்படி தான் வரும், நற்றிணை டேஷ் நூல்களில் ஒன்று அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. அதே மாதிரி வெண்பாவில் அமைந்த பாடல் இது அப்படின்னு சொல்லலாம். வெண்பா வகை பாடல், நான் வகை பார்க்கல வெண்பா வகை பாடல் அப்படின்னு சொல்லுவாங்க. நல் அப்படிங்கிற என்னும் அடைமொழி பெற்ற நூல் எதுன்னு கேட்டாலும் நற்றிணையே அப்படின்னு சொல்லணும். இது வந்து அகப்பொருள் சார்ந்த கூறக்கூடிய நூலாக இருக்குது. அகத்திணை சார்ந்த நூலாக இது கருதப்படுகிறது. இந்நூலோட அடி வரையறை பாருங்கள். குறைந்தபட்சம் ஒன்பது அடிகள், அதிகபட்சம் பன்னிரெண்டு அடிகள் வரைக்கும் வரலாம். இந்த அடி வரையறைலாம் ரொம்ப முக்கியம். இதில் எத்தனை எத்தனை பாடல்கள் இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா நானூறு பாடல்களை கொண்டது. எத்தனை புலவர்களால் பாடப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தைந்து புலவர்களால் பாடப்பட்ட நூல் இது. இந்நூலை தொகுத்தவர் யார் என்பது அறியவில்லை அப்படின்னா தெரியவில்லைன்னு அர்த்தம். தொகுப்பித்தவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா பன்னாடு தந்த பாண்டியன் மாறன் வழுதி. குறுந்தொகை பாடல்களை பாடல் புலவர்களைப் போன்று நற்றிணை புலவர்களும் கூட பாடல் தொடர்களால் பெயர் பெற்றுள்ளனர். அவங்க பாருங்கள், சில பேர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதில் வண்ணப்புற கந்தரத்தனார், மலையனார், தனிமகனார், வெடிக்கட்பேதை பெருங்கண்ணனார், தும்பி சேர்க்கீரனார், தேய்புரி பழங்கைச்சினார், மடல் பாடிய மாதங்கீரனார். இந்த ஏழு பேர் வந்து தன்னுடைய பாடல் மூலிமா புகழ் பெற்றவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. நற்றிணை பாடல் வந்து அக்கால மக்களுடைய பரவி கிடந்த பல பழக்க வழக்கங்களை பற்றி அறிந்து கொள்வதற்கு பெரிதும் நமக்கு துணை செய்கிறது. மன்னருடைய ஆட்சி சிறப்பு, குடைத்திறம், மன்னர்களை பின்பற்றி மக்கள் வாழ்ந்த அவருடைய அற வாழ்வு எப்படி இருந்துச்சு, இது எல்லாத்தையும் சொல்லக்கூடியதாக நற்றிணை விளங்குகிறது. அடுத்தது பாருங்கள், தலைவன் தலைவி வரவை இந்த சுவரில் வந்து கோடிட்டு கணக்கு பண்ணுவாங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் சொல்லிட்டு அந்த கோடு போடுவாங்க. ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு ஒரு கோடு போடுவாங்க. அந்த மாதிரி தலைவியோட வரவை வந்து சுவத்தில் வந்து கோடு போட்டு வரைஞ்சி வைக்கிற பழக்க வழக்கம் இருந்தது. காதலன் வரவை பல்லி கூறுவதாக, பல்லி கத்துனா வந்து காதலன் வருவான் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையை சொல்லக்கூடியது. கால்பந்து விளையாடும் வழக்கம் மகளிர் வாழ்வில் இருந்ததை நம்மால் அறிய முடிகிறது. கால்பந்து விளையாடுவதும் பெண்கள் விளையாடுவதை நற்றிணையில் பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
பிற்காலத்தில் சிறந்த விளங்கிய சிற்றிலக்கியமான தூது என்னும் இலக்கியத்திற்கு வழிகாட்டியாக குருகு, கிளி, நாரை ஆகியவற்றை தூதுவிடும் பண்பையும் இந்நூலில் காணலாம். தூதுன்னா வந்து வண்டு, கிளி இதெல்லாம் தூது விடுவாங்க. அந்த மாதிரி வழக்கத்தை நீங்கள் நற்றிணையில பார்க்கலாம். பாடல் பாருங்கள். நீரின்றி அமையா உலகு, பயக்கண்டு நஞ்சுண்டு அமைவர், விருந்தோம்பல், இந்த மாதிரி வந்து பல குறட்பாக்களையும் இந்த நூல்லையும் காணப்படும். திருக்குறளில் வர மாதிரி இங்கேயும் பார்க்கலான்றாங்க. ஐம்பத்தாறு பாடல்கள் பாடிய புலவர்களின் பெயர் அறியக்கூடவில்லை. பின்னத்தூர் நாராயணசாமி ஐயர், அது பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலாம் ஆண்டு இதற்கு உரை எழுதி அவர் பதிப்பு பதிப்பித்துள்ளார். அதே மாதிரி இவர் அடுத்து பார்த்தீங்கன்னா ஔவை சு துரைசாமி பிள்ளை விளக்கமான பெரிய உரை ஒன்று எழுதி வெளியிட்டிருக்கார். தலைவியின் தன்னிகரற்ற அன்பை கற்பனை வளத்துடன் கவிநயத்துடன் ஆங்காங்கு கையாளப்பட்டிருப்பதை காணலாம் இந்த பாடலில். எச்சைக்கும் ஏரேழ் பிறவிக்கும் உந்தனோடு உற்றாமே யாவாம் உமைக்கே நாம் ஆட்செய்வோம் ஆட்செய்வோம் சொல்கிறாங்க. இது வந்து ஆண்டாளின் குரலை சாதல் அஞ்சின் அஞ்சுவல் சாவில் பிரிப்பு பிரி பிறப்பு பிரிது ஆகுவது ஆயின் மறக்குவேன் கொள்ள காதலன் எனவே அப்படின்னு சொல்லிட்டு தலைவியின் நிலையை கேட்க முடிகிறது. தலைவி எப்படி வருத்தப்படுறாங்கிறத சொல்கிறாங்க. நற்றிணையில் சிறந்து விளங்குவதும் எல்லோராலும் எடுத்து மொழியப்படுவதுமான பாடல்னு பார்த்தீங்கன்னா, விளையாடு ஆயமுடு வெண்மணல் அழுத்தி மரந்தனம் துறவ கான்முல்லை அகைய நெய்பெய் தீம்பால் பெய்தினிது வளர்ப்ப நும்மினும் சிறந்தது நுவ்வை ஆகும் என்று. அது ரொம்ப முக்கியமான லைனு. அன்னை கூறினால் புன்னை அது சிறப்பே அம்மா நானதும் நும்மோடு நகையே. அதாவது புன்னை மரத்தை வந்து தன்னுடைய தங்கை மாதிரி வளர்ப்பாங்க. அதை தலைவி தலைவனை காதல் செய்யும்போது அந்த புன்னை மரத்தடியில் செய்கிறாங்க அப்படின்னா காதல் பண்ணும்போது அது வந்து அவங்களுக்கு ஒரு நாணத்தை ஏற்படுத்துகிறது. தலைவி சொல்லுவாள், இது என் தங்கையாக நினச்சி இந்த மரத்தை எங்கள் அம்மா வளர்த்துட்டு வராங்க, அந்த மரத்தாண்ட நம்ம காதல் செய்கிற காட்சி பார்க்கும்போது எனக்கு வெக்கமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்கிற மாதிரி இந்த பாடல் அமைந்திருக்குது. அடுத்தது பாருங்கள், ரெண்டாவது நூல் பார்த்தீங்கன்னா குறுந்தொகை. இது எட்டுத்தொகை நூல்களில் அகநூல் வகையை சார்ந்தது. மொதல் வந்து ஐந்து அகநூல், இரண்டு புறநூல், ஒரு அகமும் புறமும் கலந்தது. அது பெரும்பாடல் ஒன்று இருக்கும். இதை வந்து நல்லா தெரிஞ்சுக்கிங்க. அதேமாதிரி குறுந்தொகைக்கு வந்து என்ன அடைமொழி கொடுத்துருக்காங்கன்னா நல்ல குறுந்தொகை. நற்றிணைக்கு வந்து நல் என அடைமொழி பெற்றது. இது வந்து நல்ல என்ற குறுந்தொகை, நல்லங்கிற அடைமொழி பெற்றது இந்த குறுந்தொகை நூல். இதில் எத்தனை அடிகள் பார்த்தீங்க அப்படின்னா நான்கு அடி சிற்றெல்லை, எட்டு அடி பேரெல்லை. நீங்கள் நற்றிணை பார்த்தீங்கன்னா ஒம்பது ஒம்பது அடி சிற்றெல்லை, பன்னிரெண்டு அடி பேரெல்லைன்னு பார்த்துருப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா நாலு டு எட்டு. இந்த அடி வரைய ரொம்ப முக்கியம். இதெல்லாம் வந்து வினாக்களில் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கும்.
அதே மாதிரி இதுலேயும் பார்த்தோன்னா நானூறு பாடல்களை கொண்டது. கடவுள் வாழ்த்து ஒன்று கொடுத்துருக்காங்க, நானூற்றொரு பாடல்களை கொண்டது. அகவல் பா, அது வந்து வெண்பானா, இது அகவல் பா வகையை சார்ந்தது. இந்நூலை தொகுத்தவர் பூரிக்கும். இதில் முந்நூற்றி ஏழாவது பாட்டும் முந்நூற்றி தொண்ணூத்தாறு ரெண்டு பாடல்கள் மட்டுமே ஒன்பது அடிகளால் அமைந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. நானூறு பாடல்களை இருநூற்றி ஐந்து புலவர்கள் பாடியுள்ளனர் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் முந்நூற்றி எண்பது பாடல்களுக்கு பேராசிரியர் அப்படிங்கிற அந்த அவரும் உரை எழுதியிருக்கார். எஞ்சிய இருபது பாடல்களுக்கு நச்சினார்க்கினியர் உரை வகுத்துள்ளனர். இவங்கெல்லாம் உரையாசிரியர்கள். ஆனால் இந்த உரையெல்லாம் நமக்கு கிடைக்குதா அப்படின்னா இதெல்லாம் கிடைக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. உவேசா வந்து இது எழுதி இந்த உரை எழுதியிருக்கார் இதுக்கு. அது மட்டும் இல்லாமல் இதோட உரை வந்து முன்னுரையில் குறுந்தொகை பாடல்களையே உரையாசிரியர்கள் மிகுதியாக எடுத்து காட்டுவாங்க. நீங்கள் ஏதாவது ஒரு எடுத்துக்காட்டு சொல்லணும்னா அதிகமாக எடுத்தாளப்பட்ட நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா குறுந்தொகை எடுத்துக்காட்டுக்கே சொல்லக்கூடியதாக இந்த குறுந்தொகை அமைந்துள்ளது அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து முதல் பொருள், கருப்பொருள், உரிப்பொருட்களை வந்து எல்லாத்துக்கும் சிறப்பிடம் தரப்பட்டுள்ளதுன்னு சொல்கிறாங்க. வர்ணனை குறைந்தும் உணர்வு மிகுந்தும் காணப்படும் இதில் பொருளுக்கேற்ற பொருத்தமான உவமைகளை காணலாம். கருப்பொருளின் பின்னணியில் மாந்தரின் அகத்தெழும் உணர்ச்சிகளை சீரிய முறையில், அகம்னா மனசில் தோன்ற நிகழ்ச்சியை வந்து ரொம்ப சீரிய சிறப்பான முறையில் எடுத்து சொல்லக்கூடிய நூல். இதில் ஒரு பாடல் அடி கொடுத்துருக்காங்க பாரு, கொங்குதேர் வாழ்க்கை என்னும் இந்த பாடல் அஞ்சிறை தும்பி. அதில் தான் வந்து பெண்களின் கூந்தலுக்கு இயற்கை மணமா செயற்கை மணமாங்கிற அந்த விவாதம் நடக்கக்கூடிய பாடல் அந்த பாடல். இது இரண்டாம் பாடல் சிறந்த வரலாற்று சான்றாக அமைந்துள்ள அந்த பாடல் கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சிறை தும்பி காமன் சிப்பாது கண்டது முடியுமோ அப்படிங்கிற அந்த பாடல். சோழன் கரிகால் வளவன், குட்டுவன் திண்டர் பொறையன், பசும்பூ பாண்டியன் மற்றும் பாரி, ஓரி, நல்லி, நல்லன், நன்னன் போன்று பல பேரரசர்கள் சிற்றரசர்கள் பற்றிய வரலாற்று குறிப்புகள் அதிகமாக சொல்லக்கூடிய நூலாக இருக்குது. இந்நூலில் இடம்பெற்றுள்ளன. அது மட்டும் இல்லாமல் இதில் பல பாடல்களுக்கு ஆசிரியர் யாருன்னே தெரியாத அளவுக்கு எழுதியிருக்காங்க. ஆசிரியர் யாருன்னே கண்டுபிடிக்க முடியல. அந்த பாடல்கள் சிறந்து விளங்கிய தொடர்களின் சிறப்பு நோக்கி அந்த சில தொடர்கள் மட்டும் நம்ம கொடுத்துருக்காங்க பாருங்கள். சில பேர் வந்து அந்த பாடல் மூலமாக பெயர் பெற்றவர்கள் யார் யார் பாருங்கள். அணிலாடு முன்றிலார், செம்புல பெயல் நீரார், குப்பை கோழியார், காக்கை பாடினியார், இவங்களாம் ஓமையால் சிறப்பிக்கப்பட்ட பாடல் அடிகளாக பேராலே வச்சு கொடுத்து தன்னுடைய பேரை மாற்றி வச்சுக்கிட்டவங்க. அந்த பதினெட்டு பேரில் சில பேர் மட்டும் அங்கே கொடுத்துருக்காங்க. பாடல் அடிகளை பாருங்கள். நிலத்தினும் பெரிதே வானினும் உயர்ந்தென்று நீரனும் ஆறளவென்று சாரல் கடுங்கோல் குறிஞ்சி பூக்கொண்டு பெருந்தேன் இழைக்கும் நாடனோடு நட்பே அப்படிங்கிற அந்த பாடல் குறுந்தொகை அடியில் வர குறுந்தொகை பாடலாக வருது. இது தன் மீது வைத்திருக்கும், அதாவது தலைவன் தலைவன் தன் மீது வைத்திருக்கும் அன்பின் திரைத்தை தலைவி தோழிக்கு எடுத்துரைப்பதாக அமைந்துள்ளது இந்த பாடல்.
உத்தியோகம் புருஷ லட்சணம் அப்படிங்கிற அந்த ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லையா, ஒரு வேலை வந்து ஒரு புருஷனுக்கு அழகுன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட உத்தியோக புருஷ லட்சணம் அப்படிங்கிற விஷயத்த கருத்தை பண்டைய தமிழர் வழக்கு என்பதை வினையே ஆடவர் குயிர்னு மாற்றி சொன்னது. உத்தியோகம் புருஷ லட்சணங்கிற அந்த விஷயத்த நல்ல ப்ராப்பராக வந்து வினையே ஆடவர் உயிர்னா அவங்க செய்கிற வேலை வந்து ஒரு ஆண் மகனுக்கு உயிர் போன்றது அப்படிங்கிற கருத்தை சொல்லக்கூடிய நூலாக அந்த குறுந்தொகை அமைந்துள்ளது. இதில் வந்து ரொம்ப அன்றாட வாழ்க்கையை பற்றி ரொம்ப எளிமையாகவும் இனிமையாகவும் சொல்லக்கூடிய ஒரு நூலாக இது கருதப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து வரக்கூடிய அந்த ஐங்குறுநூறு, பதிற்று பத்து இது தகவல்கள்லாம் பார்த்தோன்னா அடுத்த காணொலியில் சந்திப்போம். நம்முடைய சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும். நன்றி.